எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புத்தக கண்காட்சியை பற்றி உங்களோட பேச வந்திருக்கிறேன். நூல்கள் வாசிக்கிறேன் என்று சொன்னால் எல்லாருக்கும் பிடித்த விஷயம். அதுலேயும் புலம்பெயர் நாட்டில் தமிழர்களாகிய எங்களுக்கு தமிழ் நூல்களை வாசிப்பதில் மிக ஆர்வம் அதிகம். என்னிடமே பல பேர் உங்களிடம் நூல்கள் இருந்தால் கடனாக கொடுங்கள், வாசித்து விட்டு கொடுக்கிறோம் என்று கேட்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே அதை இட்டு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாசித்தல் ஒரு சிறப்பான விடயம், சிறப்பான பழக்கம். மனிதனை வளப்படுத்தவும் வளர்க்கவும் வாசித்தல் உதவும். அந்த வகையில புத்தக கண்காட்சி ஒன்று நடந்ததாக ஒரு முறை நான் உங்களுக்கு கூறியிருந்த பொழுது பாரிஸ் நகர்ல, ஐயையோ நீங்க முன்கூட்டியே அதை அறிவிச்சிருந்தால் நாங்களும் போய் அங்கே நூல்களை வாங்கியிருக்கலாமே என்று சொல்லி கவலைப்பட்டிருக்கிறீங்க. உங்களுடைய கவலையை தீர்க்க மறுபடியும் அந்த புத்தக கண்காட்சி பாரிஸ் பதினொன்றில் வரும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் திகதி இருபத்தி ஏழாம் திகதி இந்த இரண்டு நாட்களும் அந்த புத்தக கண்காட்சி நடைபெற இருக்கிறது. அதோட உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை வாங்கிக் கொள்ளவும் வழியாக இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே சில புத்தகங்கள் வாங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கலாம், ஒரு எண்ணப்பாடு இருக்கலாம், ஒரு ஆசை இருக்கலாம். அப்படியாக உங்களுக்கு இருந்தால் எந்தெந்த புத்தகங்கள் வாங்க விரும்புகிறீர்கள், இந்த புத்தக கண்காட்சியில் அவற்றை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள் என்ற விடயத்தை நான் போடுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும் என்று சொல்லி அறிவித்தல் கொடுத்தீங்கன்னு சொன்னால் லண்டன்ல இருந்து தான் இந்த புத்தக கண்காட்சி செய்யறதுக்கு வருகினோம். அப்ப அங்கேருந்து வரும் பொழுது உங்களுக்கு எந்தெந்த புத்தகம் தேவை என்ற எண்ணத்தோட அவர்கள் அந்த புத்தகத்தை தங்களோட கொண்டு வந்துருவினா. லண்டன்ல இருந்து பயணப்பட்டு பிரான்ஸ் நாட்டுக்கு வாரதால எல்லா புத்தகத்தையும் அவர்களால் சுமந்து வர முடியாது. ஆகவே உங்களுக்கான ஒரு தேவை இருப்பின் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் பண்ணி எனக்கு இந்தந்த நூல்கள் பெற விரும்புகிறேன் என்று சொல்லி அறிவித்தல் கொடுங்க. அப்ப அவர் முன்கூட்டியே அந்த நூல்களை எடுத்துக்கொண்டு வந்து காட்சிப்படுத்திவினம். அதோட உங்களுக்காக அது பக்குவப்படுத்தப்பட்டிருக்கும். வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் திகதி பாரிஸ் பதினொன்றில் மெட்ரோ ரெபப்ளிக் அல்லது ஒபெர்காம் இரண்டிலையும் இறங்கி மூன்று நான்கு நிமிட நடையில அந்த மண்டபம் இருக்குது. பாரிஸ் மத்தியில ஒரு தமிழ் புத்தக கண்காட்சி என்னும் பொழுது மனதுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது. தமிழர்களாகிய எங்களுக்கு பெருமை சேர்க்கிற நிகழ்வுகள் பல இன்று உலகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த வகையில இந்த நூல் கண்காட்சி என்றது உண்மையிலேயே ஒரு பெரிய சிறந்த விடயம். பல பேருடைய ஏக்கங்களை தீர்க்கும் அருமையான ஒரு நிகழ்வு தான் இந்த நூல் கண்காட்சி, அதாவது புத்தக கண்காட்சி. எல்லாரும் வருகை தாங்கோ. நூல்களை வாங்க விருப்பம் இல்லாட்டிலும் நீங்கள் வந்து அந்த நூல்களை பார்வையிடுங்கோ. எவ்வளவு நூல்கள் இந்த மண்ணில் எழுதப்பட்டிருக்குது, எவ்வளவு இலக்கியவாதிகள் தமிழ் மண்ணில பிறந்திருக்கிறார்கள் என்பதை அறிகிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். பல மொழிபெயர்ப்பு நூல்களும் அங்க இருக்குது. அதோட லண்டன்ல இருந்து பாரிஸ் மண்ணுக்கு வருகதார அந்த அற்புதமான ஒரு நிகழ்வை செய்கிற அந்த உறவுகளுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியதும் எங்களுடைய கடமை. நீங்க எல்லாரும் வருவீங்கள் என்ற நம்பிக்கையோட நானும் அங்க உங்களுக்காக காத்து கொண்டிருப்பேன். வணக்கம்.